Star F M விசேட செய்திகள். வணக்கம். ஸ்டார் எஃப்எம் முக்கிய செய்திகளோடு ஏ எல் நௌஃபர். நாட்டில் நிலவும் தொடர்ச்சியான சீரற்ற வானிலை காரணமாக பல பிரதேசங்களில் பல விபத்துகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் சாய்ந்தமருதில் பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பான முக்கியமான தகவலோடு இணைந்து கொள்கின்றார் அறிவிப்பாளர் ஏ எல் நயீம்.
ஆம் நோஃபர், உண்மையிலே இப்போது உங்களுக்கு தெரியும், இலங்கை முழுவதும் சீரற்ற காலநிலை நிலவி கொண்டிருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் அதுபோல அனர்த்த முகாமைத்துவ நிலையம் என்பன இப்போது சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல கடலை அண்டிய பிராந்தியங்களிலே காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசிக் கொண்டிருப்பதாகவும் ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மாத்திரமல்ல, இப்போது sainthamaruthu மண்ணிலே ஒரு சோகமான செய்தி நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக kalmunai மாநகர பொலிவோரியன் கிராமத்தில் sainthamaruthu ஜும்மா பெரிய பள்ளிவாயல் பின்வீதியிலே பாதையை விட்டு விலகி சொகுசு கார் ஒன்று நீரில் பாய்ந்திருக்கிறது. நீரில் பாய்ந்த காரில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் இருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கார் நீரில் முற்றாக மூழ்கியிருந்த நிலையிலே சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக மீட்பு தொண்டர்களினுடைய போராட்ட மீட்புக்கு பின்னரே கார் கரையேற்றப்பட்டு காருக்குள் இருந்த மூவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் kalmunai அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு சடலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். sainthamaruthu மாளிகை காடு பிரதேச ஜனாசா அமைப்புகள், kalmunai சுழியோடிகள், மீட்பு படையினர், போலீசார், கடற்படையினர், பிரதேச செயலக அதிகாரிகள், kalmunai மாநகர சபை ஊழியர்கள், பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் என பலரும் இந்த மீட்பு பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சம்பவ இடத்துக்கு kalmunai உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னு அசார், sainthamaruthu போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எஸ் எல் சம்சுதீன், அதே போல sainthamaruthu பிரதேச செயலாளர் எம் எம் ஆஷிக் போன்றவர்களும் விஜயத்தை மேற்கொண்டு இந்த மீட்பு நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணித்திருக்கிறார்கள். அதே போல காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் மூவரும் மரணம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு துயரமான சம்பவம் sainthamaruthu மண்ணிலே பதிவாகி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கை முழுவதும் குறிப்பாக சகல நகரங்களிலும் மழை பொழிந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மலையக பிராந்தியங்களிலே மண் சரிவு அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல வீதிகள் தற்போது வெள்ளத்தால் தற்போது தடை செய்யப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்போது ஒரு சீரற்ற காலநிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அதே போல வளிமண்டலவியல் திணைக்களம் என்பன மிக வேகமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக அறிவித்தல்களை விடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே என்னையும் தொடர்பினை ஏற்படுத்தியமைக்காகவும் ஸ்டார் எஃப்எம் செய்திகளுக்காக kalmunai மண்ணிலே இருந்து நான் உங்களுடன் A L Nayeem.
Star F M விசேட செய்திகள்.
Star F M,
Star F M.
எட்ட முடியாத எல்லை, எட்ட முடியாத எல்லை.